ஒரு வார்த்தை வாசிங்க. யாத்திராகமம் இருபதாம் அதிகாரம் பன்னிரெண்டை வாசிங்க.
உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடு உனக்கு கொடுக்கிற தேசத்திலே உன் நாட்கள் நீடித்திருப்பதற்கு
ம் ம் உன் நாட்கள் நீடித்திருப்பதற்கு.
தகப்பனையும் தாயையும் கனம் பண்ணுவாயாக.
ம் இங்க நல்லா கவனிங்க. உன் ஆயுசு நீடித்திருப்ப உன் தாயும் தகப்பனையும் கனம் பண்ணு. முதல் விஷயம் தாய் தகப்பனை கனம் பண்ணணும். ரெண்டாவது, ஒரு தாய் தகப்பனை போல உனக்கு ஏணிகளாயிருந்த எந்த உறவுகளையும் கனப்படுத்தணும். அல்லேலூயா. சத்தமா சொல்லுவோமா? இங்க இருக்கிற ஒவ்வொரு, நீங்க ஆணா இருங்க பெண்ணா இருங்க, உங்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறேன். நீங்க ஏறி வந்த தோள் மீது ஏறி நின்று நிற்கிற உங்க தாயும் தகப்பனையும் கனம் பண்றீங்களா? கொஞ்சம் யோசித்து பாருங்க. இன்னைக்கு நிறைய இடங்கள்ல முதியோர் இல்லம் வந்த காரணம் பெற்றோரை தூக்கி எறிஞ்சவங்க. இன்னைக்கு எத்தனையோ பெற்றோர் அனாதைகளாகி முதியோர் இல்லம். காரணம் என்னன்னா, அவங்க சொத்து பத்து எல்லாத்தையும் உறிஞ்சு எடுத்துக்கிட்டு அவங்களை கொண்டு போய் எங்கே தள்ளிடுறாங்க. ஆனால் நீங்களான தேவஜனம், நம்ம ஏறி வந்த ஏணியை கனப்படுத்தணுங்க. ஒரு வேளை ஒரு திருமணம் ஆயிடுச்சு அப்படின்னா இந்த தாய் வேணாம் தகப்பனை தெருவில் விட்டு போயிடக்கூடாது. அவர்களுக்கு ஒரு ஆதரவு, அவங்களுக்கு ஒரு ஆறுதல். கொஞ்சம் யோசித்து பாருங்க. அவங்க தியாகம், அவங்களுடைய ஒத்தாசையில் தான் நம்ம வளர்ந்தோம். ஒத்தாசை தான் நம்ம வளர்ந்தோம். நான் இதே சென்னையில் ஒர்க் பண்ணும் பொழுது எனக்கு ஒரு சீனியர் மேனேஜர் இருந்தார், மயிலாடுதுறைக்காரர். மயிலாடுதுறை தான் சொந்த ஊர். ஆள் நிப்பா நின்று விட்டத்தை மேலே ரூஃப் அப்படி தொட்டுருவார், அந்த அளவுக்கு ஹைட்டு. அப்போ நான் சொல்கிறேன், ரெண்டாயிரத்தி மூணில் அவருடைய சேலரி வந்து அப்போ எழுபது எழுபது எழுபதாயிரமோ எண்பதாயிரமோ ஒரு சேலரி. அவங்க அம்மாவுக்கு மாதந்தோறும், அவங்க அம்மா ஒரு ஒரு குடிசை வீட்டில் ஊரில் இருக்கிறாங்க, மயிலாடுதுறையில் ஒரு குடிசை வீட்டில் தனிமையில் வயது முதிர்ந்து போயிடுச்சு. அவங்களா கஷ்டப்பட்டு சமைச்சு சாப்பிட்ற ஒரு சூழ்நிலை இருக்கிறாங்க. எழுபது எண்பதாயிரம் சம்பளம் வாங்குவார். மாதந்தோறும் ஐநூறுரூவா அவங்க அம்மாவுக்கு மணி ஆர்டர் பண்ணுவார். எத்தனை ரூபா? போய் பார்க்க டைம் கிடையாது, போய் பார்க்கறதுக்கு விருப்பம் கிடையாது. மயிலாடுதுறை உங்களுக்கு தெரியும், அது ஒரு ஒரு கிராமம் மாதிரி தான், ஒரு பெரிய டெவலப்பான சிட்டி கிடையாது. நான் சொல்கிறேன் ரெண்டாயிரத்தி மூணில் சொல்கிறேன். அந்த நாட்களில் அவர் படித்து அந்த உத்தியோகத்துக்கு வந்து நிற்கிறாருன்னா அதுக்கு அவங்க பெற்றோருடைய உழைப்பு அல்லது யாருடைய உழைப்பு. ஆனால் அந்த ஏணிகளை மேலே வந்தோம் என்ன செய்திடுறோம், தூக்கி எறிஞ்சிடுறோம். அவர் கல்யாணம் ஆகி ஒரு பையன் இருந்தான். ஒரு நாள் அவருடைய வீட்டுக்கு வேளச்சேரியில் தான் அப்பார்ட்மெண்ட்டில் இருந்தார். ஒரு நாள் அவர் வீட்டுக்கு போகும்பொழுது ஒரு நாலு வயது பையன் அந்த ஃப்ளோரில் வீட்டுக்கு போய் நின்றுட்டு இருக்கிறான்.
இப்படியே நின்றுட்டு இருந்தான். நாங்கள் லிஃப்ட்டில் போய் இறங்கினோடனே அந்த பையன் வாசல்ட்டு இப்படியே நின்றுட்டு இருந்தான். பத்து பசங்க அந்த ஓடி விளையாடுறாங்க, அப்படியே பார்த்து நின்றுட்டு இருந்தான். நான் யாரோ நினச்சேன். இவர் போனோடனே வா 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 அப்படி கூப்பிட்டு உள்ளே போனார். ஒரு ஒரு பொம்மையை தள்ளிட்டு போவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி தள்ளிட்டு போவாங்க. உள்ளே போய் அவன் இப்படியே இருந்தான். எனக்கு ஒன்று ஒரு பயந்த சுபாவம் உள்ளவனோ அப்படின்னு நினச்சிட்டு பேசிட்டு இருந்துட்டு, என்ன சார் எப்படி இருக்கிறான்? இதாங்க எனக்கு பெரிய மனவேதனை. ஒரே ஒரு பையன், மூளை வளர்ச்சி இல்லை, மூளை வளர்ச்சி இல்லை. இவ்வளோ சம்பாதிக்கிறேன், இவ்வளோ சேர்த்துறேன், ஏன் தெரியுங்களா? ஏறி வந்த ஏணி அங்கே ஒன்று பசி பட்டினியில் கிடக்குது, இருக்க இடம் இல்லை, ஒரு குடிசைக்குள்ளே கிடக்குது. அந்த ஏணியை நீ அற்பமாக எண்ணிட்டு இங்கே நீ உன் பிள்ளைக்கு செய்கிற காரியம் கத்த அங்கீகரிக்க மாட்டான். தாயும் தகப்பனையும் கனம் பண்ணுறோமா? உங்களை ரட்சிப்புகள் நடத்தின தேவ மனிதர்களை கனப்படுத்துறீங்களா? நான் திரும்ப நான் அடிக்கடி விஷயங்களை சொல்வதுண்டு, உதாசனப்படுத்திட்டு நீங்கள் போனீங்கன்னா உங்கள் லைஃப் ரொம்ப ஜீரோங்க. நல்ல வேலை கிடைச்சிருச்சு, கை நிறைய சம்பளம், திருமணம் ஆயிடுச்சு, என் லைஃப் செட்டில்டு, நல்லது. ஏறி வந்த ஏனிய தூக்கி எறிஞ்சிடாதீங்க. உங்களை ரட்சிப்புகள் நடத்தின தேவ மனிதர்கள், உங்களுக்கு நல்ல ஆலோசனை கொடுத்தவர்கள், நீ தடுமாறும் போதெல்லாம் ஒத்தாச அந்த உறவுகளை உடைச்சிடாதீங்க. நிறைய பேர் உலக பிறன் ஃபெல்லோஷிப் நிறைய உருவாக்கிறோம், மாமா மச்சான் ஃப்ரெண்டு அப்படி இப்படின்னு. ஆனால் நல்ல ஆலோசனை கொடுக்கிற, நல்ல ஜெபிக்கிற, தடுமாறும் பொழுது பிரதர் நீ செய்யற தப்பு, சிஸ்டர் நீ செய்யற தப்பு, இவங்களாம் ஏன் நீங்க உங்களுக்கு நீங்க ரட்சிப்பின் வாழ்க்கையில வளர்கிற ஏன் நீங்கள் இவங்க இவங்க மூலமா தான் நீங்க மேலே வரீங்க. நாம் என்ன நினைக்கிறோம் நிறைய நேரங்களில், எப்போ இருந்து பிரதர்கிட்ட போனால் ஜோமன்ன்றாரு, சர்ச்சுக்கு வான்றாரு, இது தப்புன்றாரு, இப்படி இருக்காது அப்படி இருக்காதுன்றாரு, இவங்களாம் எனக்கு வேண்டான்னு இந்த ஏனியை உதறிட்டு நீங்களும் நீங்களும் என்ன பண்றோம், அநேக நேரத்தில் உலக பிராண ஜனங்கள் அவர் முட்வேலிகள், அந்த முள் வேலியை போய் பிடிச்சுக்கிறோம். ஒரு நாள் அது குத்திக்கிட்டே இருக்கும் நம்மளை. கொஞ்சம் யோசித்து பாருங்க, உங்களை எவ்வளோ உலக ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு இருக்கிறாங்க, எவ்வளோ ஆவிக்கு நண்பர்கள் இருக்கிறாங்க. இவங்களாம் ஏனிகள்ங்க, இவங்களை மறந்துடக்கூடாது. மோசே பார்வோனுக்கு பயந்து உயிரை கையில் பிடிச்சிக்கிட்டு ஓடுறான், எங்கே போறேன்னு தெரியாது. நேராக ஓடினவன் மீதியான் தேசத்து வனாந்தில் வந்து அதுக்கு மேலே போக முடியல, ஒரு கிணத்தண்ணையில் உட்காந்துக்கிட்டான். உட்காந்தோடனே ஆடுகளுக்கு தண்ணி காட்டுறதுக்கு சில பொம்பளை பிள்ளைங்க ஆடுகளை ஓட்டிட்டு வராங்க. அங்கே இருக்கிற சில பேர் அந்த பிள்ளைகளுக்கு தண்ணி காட்ட அனுமதிக்காம பிரச்சனை பண்ணும்போது உடனே மோசே எழும்பி என்ன பண்ணுறான், அந்த பொண்ணுங்களை கல்யாணம் பண்ணுறதுக்காக அவன் செய்யலை, அங்கே ஒரு தப்பு நடக்குது ஒத்தாசை பண்ணணும்னு சொல்லி தான் என்ன பண்ணான், அந்த நபர்களோட சண்டை போட்டு பிள்ளைங்க தண்ணி அந்த அந்த பொம்பளை பிள்ளைங்களாம் ஆடுகளுக்கு தண்ணி கொடு காட்ட வச்சு அனுப்பி விடுறான்.
இவங்க நேராக வீட்டுக்கு போனோடனே அவங்க அப்பாட்ட போய் விஷயத்தை சொல்கிறாங்க. அவங்க அப்பா சொல்றாரு, அந்த நல்ல மனுஷனை ஏன் விட்டு வந்தீங்க, கூட்டிட்டு வாங்க, அவங்களுக்கு என்ன கொடுப்போம், சாப்பாடு கொடுப்போம். நீங்க வாசிங்க யாத்திராகமம் இல்லை யாத்திரை ரெண்டு அதிகாரம் இருபதாம் வசனம். யாத்திரா ம்
அப்பொழுது அவன் தன் குமாரத்திகளை பார்த்து, அவன் எங்கே?
ம்
அந்த மனிதனை நீங்கள் விட்டு வந்தது என்ன?
நீ அவன் எங்கே, நீ அவனை விட்டு வந்தது என்ன, போஜனம் பண்ணும்படிக்கு அவனை அழைத்து கொண்டு வாருங்கள் என்றான்.
போஜனம் பண்ணும்படிக்கு அவனை அழைத்து கொண்டு வாருங்கள் என்றான்.
அவர் என்ன சொன்னாரா, அந்த மனுஷனை கூட்டிட்டு வாங்க. எதுக்கு எதுக்கு? ஒருவேளை சோறு போட்டு அனுப்பலாம், அப்படிதான் கூட்ட சொன்னாரு. மோசே அதுக்கு தான் போறாரு. போனாங்க, சாப்பாடு போட்டது மாத்திரம் இல்லை, என்ன பண்ணாராம், தான் பொண்ணையும். இப்போ மோசேக்கு பயங்கர சந்தோஷம். ஒரு அனாதையை போல தவித்து நின்று யாருமே ஒத்தாசை பண்ணி வாழ்க்கையை கேள்விக்குறின்னு இருந்த எனக்கு ஒரு வாழ்க்கை கொடுத்தார் மாமனார்னு சொல்லி இந்த மாமனார் மேல பயங்கர மதிப்பு. யாருக்கு? இந்த மோசேக்கு. அதுக்கப்புறம் நாற்பது ஆண்டுகளாக மாமனார் வீட்டில் இருக்கிறாரு. நான் எண்பது வயசுல கர்த்தர் மோசே அழைச்சி எங்க அனுப்புறாரு? எகிப்துக்கு. இப்ப ஆடு மேய்ச்சிட்டு இருந்த மோசே இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்துகிற தலைவனா என்ன செய்துட்டாரு? மாறிட்டாரு. தலைவனா மாறின உடனே இப்ப வாசிங்க யாத்திராகமம் பதினெட்டு அதிகாரம் ஐந்துல இருந்து ஏழு வரை வாசிங்க.
மோசேயின் மாமனாகிய எத்திரோ மோசேயின் குமாரரோடும் அவன் மனைவியோடும் கூட அவன் பாளையமிறங்கி இருந்த தேவ பர்வதனிடத்தில் வனாந்தரத்துக்கு வந்து, எத்திரோ என்னும் உம்முடைய மாமனாகிய நானும் உம்முடைய மனைவியும் அவளோடு கூட அவளுடைய இரண்டு குமாரரும் உம்மிடத்திற்கு வந்திருக்கிறோம் என்று மோசேக்கு சொல்லி அனுப்பினான்.
ம் ம் வந்து ம் ம் சொல்லி அனுப்பினான்.
அப்பொழுது மோசே தன் மாமனுக்கு எதிர்கொண்டு போய் அவனை வணங்கி முத்தம் செய்தான்.
அப்பொழுது மோசே தன் மாமனுக்கு எதிர்கொண்டு போக ம் ம்
ஒருவரை ஒருவர் சுக செய்தி விசாரித்து கொண்டு கூடாரத்துக்குள் பிரவேசித்தார்கள்.
ம் இப்ப நல்லா கவனிங்க, மோசே இப்ப சாதாரண ஆடு மேய்க்கிறவன் இல்ல, பெரிய ஒரு தலைவன். ஏறக்குறைய ஆறு ஏழு லட்சம் பேர் இவனுக்கு கீழே இருக்கிறாங்க. கர்த்தர் இந்த மோசேயின் மூலமாக தான் இத்தனை பேர்ட்டையும் பேசிட்டு இருக்கிறாரு. எல்லார் மத்தியிலும் மோசேக்கு நல்ல ஒரு மதிப்பு, அந்த ஸ்தலம் இருக்குது. இப்போ மாமனார் கேள்விப்பட்டு மோசே சந்திக்க வராரு. வந்தவர் ஊருக்குள்ள வரல, அந்த பாளையத்துக்கு என்ட்ரன்ஸ்ல நின்றுட்டு ஆளை விட்டு அனுப்புறாரு. உன் மாமனார் வந்திருக்கிறான்னு போய் சொல்லுன்னு. மோசே கூடாரத்தில் உட்காந்துட்டு வர சொல்லியா அவரை? அவர் அங்கே வந்து நின்னா நான் போய் கூப்பிடணுமாக்கும்? நான் என்ன ஆடு மேய்க்கிற மோசேவா? இப்போ நான் யாரு? நான் யாரு? ஒரு தேசத்துக்கு தலைவன், தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவன். அந்த மாமனார் வீட்டுக்கு ரூமுக்கு வர சொல்லு அப்படி என்ன செய்யல, உட்காரல. மாமனார் வந்திருக்கிறாருன்ன உடனே எதிர்கொண்டு ஓடுறானா. போய் அவர் என்ன செய்தானா, அணைத்து முத்தம் செய்து வீட்டுக்குள்ள வர வைத்தான். ஏன் ஏன் மோசே அதை செய்தாரு? ஒரு காலத்துல அனாதையா இருந்தப்ப, நான் தவித்து நின்னப்ப, ஒருவேளை சோறு போடுறதுக்கு யார் இல்லாதப்ப, இனி எனக்கு ஒரு வாழ்க்கை இருக்குமா நான் கே நான் கலங்கி இருந்தப்ப எனக்கு வாழ்க்கை கொடுத்ததே இவர் தான். இவர் கொடுத்த வாழ்க்கையினால தான் இன்னைக்கு இந்த ஏணி மேலே ஏறி நான் எங்க வந்து உட்காந்துருக்கிறேன்? தலைவனாக. லேலூயா, லேலூயா. நாம் அப்படி நேசிக்கிறோமா? தாயின் தகப்பனை நேசிக்கிறோமா? உறவுகளை நேசிக்கிறோமா? உடன்பிறப்புகளை நேசிக்கிறோமா? சொந்த பந்தங்களை நேசிக்கிறோமா? கொஞ்சம் யோசித்து பாருங்க. எத்தனையோ பேரை கொண்டு தானே கர்த்தர் உருவாக்கினாருங்க.
நீ கர்த்தரை அறியாத இருந்தப்ப உங்களுக்கு கர்த்தரை குறித்து சுவிசேஷத்தை அறிவித்து ரட்சிப்பு நடத்தினாங்களே, அவங்கள கனப்படுத்துறோமா? நீங்க தடுமாறும் போதெல்லாம் அவங்களை ஆலோசனை கொடுத்தாங்களே, எச்சரித்து புத்தி சொன்னாங்களே, நீ கஷ்டப்படும் போது உங்களுக்காக ஜெபத்தில் உங்களோடு போராடி உங்களுக்காக ஜெபித்தார்களே, அந்த ஏணிகளெல்லாம் நாம் எவ்வளோ சீக்கிரம் மறந்துடுறோம். மேலே வந்தோடனே மற்றவன் அற்பமா எண்ணிடுறோம். மோசே அப்படி இல்லைங்க. தலைவனான பின்பும் தான் ஏறி வந்த ஏணி என்ன செய்யல, மறு. அடுத்து என்ன செய்வார்னா, ஜனங்கள் எல்லாரும் நியாயம் விசாரிப்பார் மோசே. நியாயம் விசாரிக்கும் போது எல்லாம் லைனாக நிற்கிறாங்க. மோசே அப்படி நாட்டம் மாதிரி அப்படி உட்காந்துட்டார் திண்ணையில். எல்லாம் லைனாக நிற்கிறாங்க. மோசே ஒவ்வொருத்தர் பிரச்சனை கேட்டு ஆலோசனை சொல்கிறாரு. இவங்க மாமனார் ஓரமாக உட்காந்து பார்த்துட்டே இருக்கிறாரு. இப்போ மோசே கூப்பிட்டு கேட்குறாரு, ஏப்பா என்ன நடக்குது இங்கே? இவர் சொல்றாரு, இல்லை இல்லை, ஜனங்கள்லாம் பிரச்சனையை வந்து என்ன செய்வாங்க சொல்லுவாங்க, நான் ஜனங்களுக்கு ஆலோசனை கொடுப்பேன். அப்போ அவர் சொல்லுவார், எத்தனை சொல்லுவார், ஏப்பா இது நல்ல விஷயந்தான், ஆனால் நீ ஒரே ஆள் உட்காந்துட்டு இருக்கிற, இத்தனை பேர் நாள் முழுக்க நிற்கிறாங்க, அவங்களுக்கும் கஷ்டம் உனக்கும் கஷ்டம், அதனால நான் ஒரு ஆலோசனை கொடுக்குறேன், முடியாத பிரச்சனைகளை மாத்திரம் நீ ஃபேஸ் பண்ணு, மற்ற விஷயங்களை நல்ல ஆவிக்குரிய சுவாபம் உள்ள பொருளாசை இல்லாத நல்ல மனிதனை செலக்ட் பண்ணி ஆயிரம் பேத்துக்கு ஒரு தலைவன், நூறு பேத்துக்கு ஒரு தலைவன், ஐம்பது பேத்துக்கு ஒரு தலைவன், பத்து பேத்துக்கு ஒரு தலைவன், இப்படி ஆட்களை ஏற்படுத்தி அவங்க விசாரிக்கணும் ஜனங்களை. அவங்களால தீர்க்க முடியாத பிரச்சனையை உங்களுக்கு கொண்டு வந்தா நீ செய்ப்பா, உனக்கு ரொம்ப எளிதாக இருக்கும். இப்போ மோசே என்ன பண்ணாராம் வாசிங்களேன். அதை யாத்திராகமம் பதினெட்டு அதிகாரம் இருபத்தி நாலு.
மோசே தன் மாமன் சொல் கேட்டு அவன் சொன்னபடியெல்லாம் செய்தான்.
அவன் சொன்னபடியெல்லாம், ஏப்பா வந்தீரா ஒருவேளை சோறு தின்னீரா போயிட்டே இருக்கணும் அப்படின்னு மோசே என்ன செய்யல, சொல்லலை. நீ பிள்ளைங்க அப்படிதானே வளர்ந்தவொடனே இங்கே நான் சொல்றதை நீங்க கேட்கணும். யார்கிட்ட? பெற்றவங்கள்ட்ட. நான் சொல்றதை நீங்க கேட்கணும். நீங்க சொல்றதெல்லாம் நான் என்ன செய்ய முடியாது. ஏன்? அப்ப நான் மைனர், இப்ப நான் லேலூயா.